முருகா போற்றி. ஓம் சரவண பவா. குன்றுதோறும் குடிகொண்ட குமரனே, குருவடிவில் வந்து ஞானம் தந்த முருகனே, உலகத்துக்கு ஒளி தந்த உன்னையே இன்று ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஒரு ஒளியாக அழைக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் தடைகள் வரும், வலிகள் வரும், வேதனைகள் வரும், வீழ்ச்சிகளும் வரும். ஆனால் அந்த வீழ்ச்சிக்குள்ளேயே எழுந்து நிற்கும் சக்தி இருக்கிறது. அந்த சக்திக்கு ஒரு பெயர் என்ன தெரியுமா? அவரே முருகன். முருகன் வேலாயுதம் ஏந்திய வீரன், வெற்றியின் வடிவான குமரன், குன்றுதோறும் குடிகொண்ட காவலன் அவன், குருவடிவாய் ஞானம் தந்த ஞானியன், பச்சைமலை வாசனையோடு பக்தி நறுமணம் வீசும் தேவன், கண்ணீரோடு அழைக்கும் உயிர்களுக்கு கருணையோடு பதில் தரும் கந்தன், அச்சத்தை அளிக்கும் ஆற்றல் முருகன், அடிமைத்தனத்தை உடைக்கும் தீ நீ, வீழ்ந்த மனிதனை எழுப்பும் கை நீ, வாழ்க்கையை மாற்றும் வழி நீ, நம்பிக்கையை எழுப்பும் துணிச்சலும் நீ. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. ஒரு மனிதன் தோல்வி அடைகிறான் என்றால் அவன் பலவீனன் என்பதால இல்லை, அவன் நம்பிக்கையை இழக்கிறான் என்பதால. முருகன் சொல்லிக் கொடுக்கிற முதல் பாடம் நம்பிக்கை தான் முதல் சக்தி. வேல் என்ன சொல்லுது தெரியுமா? பயத்தை குத்தி வீழ்த்து, சோம்பலை குத்தி வீழ்த்து, தாழ்ப்புணர்ச்சியை குத்தி வீழ்த்து, தோல்வி நினைப்பை கண்டிப்பாக குத்தி வீழ்த்து. இது ஒரு முருகன் சிலை இல்லை, அவர் ஒரு மனநிலை, அவர் ஒரு சிந்தனை, அவர் ஒரு உள்ள சக்தி. நீ உடைந்து போன நாளில், நீ அழுத நாளில், நீ தனிமையில் நின்ற நாளில் உன்னோட பக்கத்தில் நின்ன சக்தி தான் முருகன். ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு தோல்வி, கடன், அவமானம், தனிமை, தாழ்ப்புணர்ச்சி எல்லாம் இருந்தது. அவன் சொன்னான், என்னால் கண்டிப்பாக முடியவில்லை. அந்த நாளில் அவன் கோயிலுக்கு போனான். முருகன் முன்னாடி நின்னான், அழுதான், மண்டியிட்டான். அவன் கேட்டதெல்லாம் பணம் அல்ல, பதவி அல்ல, பெருமையும் கிடையாது. ஒரு பழம் கொடு சாமி.
அந்த பழம் வந்தது. அந்த பழம் யார் தந்தது? என் பெருமான் முருகன். அந்த பழம்தான் எழுந்து நிற்கும் சக்தி, நம்பிக்கையூட்டும் வார்த்தை, மீண்டும் முயற்சி செய்யும் மனசு, விடாமுயற்சி, நம்பிக்கை. அவனோட வாழ்க்கை மாறல, அவனோட மனசு மாறுச்சு. அதுவே வாழ்க்கை மாற்றத்திற்கு ஆரம்பம். நீ தோற்றுட்டேன்னு நினைக்காதே, விழுந்துட்டேன்னு நினைக்காதே. நீ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாய், நீ உருவாகிக்கிட்டு இருக்கிறாய், நீ வலிமை பெற்றிருக்கிறாய். முருகன் உன்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், நீ முயற்சி நிறுத்தினாயா? இல்லைனா நீ தோற்கவே இல்லை, நீ தோல்வி இல்லை, நீ பலவீனம் இல்லை, நீ ஒரு போராளி, நீ ஒரு வீரன், நீ ஒரு முருக பக்தன். நம்பிக்கையோடு போராடிப்பார். முருகன் உன் மீது நம்பிக்கையோடு வருவான். முருகா முருகா என்று பதிவிடுங்கள். உன் வாழ்க்கை இருளா இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றினா போதும். அந்த தீபம்தான் நம் நம்பிக்கை, நம் விடாமுயற்சி, நம் மன தைரியம். முருகன் உன் வெளியில இல்லை, உன் உள்ளத்தில் தான் இருக்கிறான். உன் சிந்தனையில, உன் மூச்சில், உன் மனசுல, உன் சைகையில, உன் வடிவமாய் இருக்கிறார். சொல்லுங்கள், ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. வேல்முருகன் துணை. வாழ்க்கை மாறும், நம் நம்பிக்கை வெல்லும். உன் வாழ்க்கை மாறும் நாள் என்று. வேல்முருகன் துணை. இந்த வீடியோ உன் மனதை மாற்றும். இன்று நீ முருகனை நினைத்து கொண்டே இருப்பாய். முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்தே இருக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கும் அளவுக்கு உனக்கு மனசு இருக்கிறது என்றால் நீ இன்னும் முருக பக்தனாக தான் உள்ளாய் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு இரு. என்றும் உன் சிந்தனையில் இருப்பார் முருகன். நீ எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறாயா? கண்டிப்பாக உன் அருகிலே கண்டிப்பாக இருக்கிறார் முருகன். காலம் உன்னை ஏமாற்றினாலும் முருகன் உன்னை ஏமாற்ற மாட்டான். என்றும் உன்னை உயர்த்தியே பார்ப்பார். முருகா முருகா என்று சொல்லுங்கள். முருகா முருகா என்று பதிவிடுங்கள்.
முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. என்றும் முருகன் பாதையில் உன் வாழ்க்கை மாறும். என்றும் எல்லாமே நீயே என் முருகா. முருகன் சொல்லிக் கொடுக்கிற நிறைய பாடங்கள் உண்டு. போர்க்களத்தில் தனியாக நின்று எல்லாரையும் ஜெயித்தவர். உனக்கு பொறுமை மட்டுமே உள்ளது என்றால் நீ கண்டிப்பாக வெற்றி அடைவாய். பொறுமையாக இருந்து உங்கள் காரியம் அனைத்தும் வெற்றியாகும். உங்கள் பாதை என்றும் வெற்றி பாதையாக அமையும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். காலம் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லும். உங்கள் பயத்தை கண்டிப்பாக மறந்து விடுங்கள். சோம்பலை தவிர்த்திடுங்கள். தோல்வி என்கிற நினைப்பையே குத்தி வீழ்த்துங்கள். முருகன் கண்டிப்பாக உங்கள் மனநிலையை மாற்றுவார். முருகா முருகா என்று சொல்லுங்கள். அவன் நம்பிக்கையை இழக்காமல் என்றும் முருகா முருகா என்று சொல்லுங்கள். வேலுண்டு பயமில்லை, மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படி என்று சொல்லுவார்கள். அந்த வாசகத்திற்கேற்ப முருகன் இருக்கிறான். எதற்கு பயம்? வேலுண்டு பயமில்லை. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. நம்பிக்கைதான் முதல் சக்தி. முருகன் உங்களை வழிநடத்தலாம். என்றும் முருகன் பாதையில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து காலனை வென்று உயர்ந்து வாழ்க்கையில் முன்னேறுவோமாக. நல்லதே நடக்கும். முருகா போற்றி.